இன்று உடுவிலில் பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. வலிதெற்கு பிரதேச சபை தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலிருந்து வலுக்கட்டாயமாக காவல்துறையினருக்கு கட்டளை வழங்கப்பட்டு வெளியேற்றப்பட்டிருந்தனர். அத்துடன் NPP, JVP உறுப்பினர்கள் மட்டும் வைத்துக்கொண்டு கூட்டம் நடைபெற்றதாக குற்றஞ்சாட்டப்படுகிறது. அந்த பிரதேச மட்ட பிரதிநிதிகளை வெளியேற்றிவிட்டு யாருடன் பிரச்சினை கேட்டறிய போகிறீர்கள் என சம்பந்தப்பட்ட பிரதேச சபை உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
தெற்கு பிரதேச சபையின் உறுப்பினர். இன்றைக்கு இங்கே நடைபெறுகின்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு நாங்கள் வருகை தந்திருந்தோம். அந்த வேளையிலே எங்களுடைய தவிசாளருக்குரிய இருக்கைகள் வந்து சரியான முறையிலே அமைக்கப்படவில்லை. அவர் மக்களை பார்க்கும் முகமாக அவருடைய இருக்கை இருக்க வேண்டும். அப்போதுதான் ஏனென்று சொன்னால் எங்களுடைய பிரதேசத்தினுடைய முதல் குடிமகன் இந்த தவிசாளர். அவருக்குத்தான் இந்த பிரதேசங்களில் இருக்கிற சகல பிரச்சனைகளும் நன்றாக தெரியும். அந்த முறையிலே அவருக்கும் அவரோடு சேர்ந்த அந்த உறுப்பினர்களும் அந்த பிரச்சனைகளை அங்கே மக்களுக்கு வெளியே வந்திருப்பவர்களுக்கு வெளிப்படுத்தி அதற்கான தீர்வுகளை காண வேண்டிய ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் அமைய வேண்டுமே ஒழிய, அது தவிர NPP உறுப்பினர்களும் அங்கே இருக்கின்ற அரசு உத்தியோகத்தர்களுக்கும் இடையில நடக்கிற கூட்டம் சொல்லி சொன்னா அது சாதாரண ஒரு ஆபீஸ் கூட்டம் மாதிரி நடத்தி போட்டு போகலாம். இதை வந்து சும்மா மக்களுக்கு கூப்பிட்டு காட்டுற, மக்களுக்கு கூப்பிட்டு காட்டுறோம்னா அங்க ஒரு மக்களும் இல்லை. எங்களை பிரதேச உறுப்பினர்களுக்கு சரியான இருக்கிறதுக்குரிய இடங்களை கொடுக்காம இவை ஒரு காட்டுமிராண்டித்தனமான முறையில வந்து ஒருங்கிணைப்பு குழு தலைவர் நடந்து கொண்டிருக்கிறார். என்னன்னு சொன்னா நாங்கள் போய் காய்ச்சி கொண்டிருக்க எங்களோட கதையை கேட்கறதுக்கு அவர் தயாராக இல்லை. எங்களை முதல் வெளியேற சொல்லி பலமுறை பணித்திருந்தார். கடைசியா வந்து போலீஸை கொண்டு எங்களை அடக்கிற முறை, அதாவது வந்து தமிழனே ஒரு சிங்களவன் ஏவி எங்களை வெளியில அனுப்பன்னு சொல்லி எங்களுக்கு அடிக்க சொல்லி சொல்ற சம்பவங்கள் எல்லாம் வந்து இந்த உடுவில் பிரதேச செயலகத்துல வந்து நடந்து கொண்டிருக்குது. முக்கியமா இன்றைக்கு நாங்கள் மக்கள் தொடர்பாக நான் அந்த அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட ஏழாலை கிராமத்தை பற்றி கதைக்கிறதுக்காகவும் அதற்குரிய அனுமதிகளை பெறுறதுக்காகவும் தான் நாங்கள் இங்கே வந்திருந்த. நாங்கள் ஏழாலையில இருக்கிற பெரியதம்பிரான் குளம்ன்றது வந்து பல காலமாக தூர்வாரப்படாமல் அது அந்த நிலத்துல மண் அவ்வளவு நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களுடைய வீடுகளுக்குள்ள அது சென்றிருக்கின்றது. அதே நேரம் ஆரம்ப காலங்களில் வந்து இந்த வீதிகள் புனரமைக்கப்படும் போது இந்த நீர்மட்ட லெவல்கள், நீர் வடிகால் அமைப்புகளை வந்து சரியான முறையில் கரிசனை கொள்ளாத காரணங்களால தான் இது நடந்தது. அப்ப இதுக்குரிய அனுமதியை வந்து தனியாக பிரதேச சபை மட்டும் செய்ய இயலாது. பிரதேச சபையில செய்யறதுக்கு எங்கள்கிட்ட நிதி இருக்குது. ஆனா அதை செய்யறதுக்குரிய சகல அதிகாரங்களையும் எங்களுக்கு இவை தரீனம் இல்லை. இப்ப மத்திய அரசாங்கத்துக்குள்ள இருக்கிறதால நாங்கள் அதுக்குரிய அனுமதிகளையும் இன்றைக்கு கேட்டு இந்த விஷயத்துக்கு மக்களுக்கு ஒரு சரியான முறையில தீர்வை காணுவோம் என்று சொல்லி தான் நாங்கள் இங்க வந்திருந்தாங்க. ஆனா எங்களுக்கு அந்த அதுக்குரிய சந்தர்ப்பத்தை கொடுக்க இல்லை. கேட்டா சொல்லினா அங்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் முன்னுக்கு தானே இருக்கணும். நீ இரண்டு கேட்டா நேற்று அந்த கூட்டத்துல வந்து கொண்டு போய் என்ன செய்யணும், அர்ஜுனாவை கொண்டே முன்னுக்கு வச்சிருக்கணும். இது வந்து ஒரு கபட நாடகம். எப்படி சொல்லி சொன்னா அரசாங்கம் ஒரு முள்செடி, அதுக்குள்ள இருக்கிற ஒளிஞ்சிருக்கிற விஷப்பாம்பு தான் இந்த அர்ஜுனா. அவன் அவையோட சேர்ந்து இருந்து கொண்டு எங்களை அடிக்கிற அளவுல தான் பாக்குறான். என்ன இருந்து கொண்டு அங்க தையிட்டி வியாரைக்கும் நல்லூரையும் சம்பந்தப்படுத்தினான். இவனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு கேட்கிறேன், தையிட்டியையும் நல்லூரையும் சம்பந்தப்படுத்தி கதைக்கிறதுக்கு? இப்படியானது எல்லாத்தையும் அவன் வந்து அவைக்கு அனுமதி கொடுத்து கொண்டு அவையை வரவேற்றுக் கொண்டு அவைக்கு சல்யூட் அடிச்சு கொண்டிருக்கிறான். ஆனா நாங்கள் எங்களோட மக்கள் பிரதிநிதிகளா இருந்து கொண்டு எங்களோட பிரச்சனையை கதைக்க வலிக்கிட்டு எங்களை விடுறோம்.
கேட்டா அர்ஜுனா நான் எங்களுக்காக கேட்கிறேன், எங்களுக்காக கேட்கிறேன். முழுக்க முழுக்க அர்ஜுனா அவங்களோட நிகழ்ச்சி நிரலில் இயங்குற ஒரு ஆள். சரியா? அப்ப இன்றைக்கு அர்ஜுனா இங்க வருவார் எதிர்பார்த்திருந்தாங்க, இன்றைக்கு வரையில. ஏன்னா அவர் பெண்களை வந்து மிக அவதூறாக கதைக்கிறார். என்ன பெண்களை கதைக்கிற மட்டுமில்ல, கடந்த சபையில பார்த்தா தவிசாளரை போடாவாங்க. எனக்கு சபையில கதைக்கிற நாகரிகம், சபை நாகரிகம் தெரியாத ஒருத்தரை எல்லாம் எவ்வாறு இந்த டிசிசி மீட்டிங்ல அனுமதிக்கிறீங்க? இவன் இந்த உடுவில் டிசிசி மீட்டிங் பக்கம் வரவே கூடாது. என்ன மக்களை வந்து திசை திருப்பி மக்களுடைய கலாச்சாரங்கள் எல்லாம் குழப்புற மாதிரி தேவையில்லாத கதையெல்லாம் கட்டி கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒருத்தன் வரக்கூடாதுன்றதுல இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டு அடுத்த கூட்டத்தில் சரியான முறையில அதுக்குரிய ஒழுங்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நான்.